அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஒப்பந்தங்களை நிறைவேற்றும் என்ற தலைப்பிலே திருமண ஒப்பந்தத்தை அதனுடைய முழுமையான அர்த்தத்தோடு நாம் எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற தொடரை நாம் பார்த்து வருகிறோம். இந்த திருமண வாழ்க்கையிலே ஆண்கள் தங்களுடைய மனைவிமார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னவென்பதையெல்லாம் ஓரளவு நம்ம பார்த்தோம். அதே போல மனைவியராக இருக்கக்கூடியவர்கள் தங்கள் கணவன்மார்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இந்த விஷயத்திற்கும் இஸ்லாம் நிறைய விதிமுறைகளை, சட்டத்திட்டங்களை, கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறது. முதலாவதாக, ஒரு ஆணும் பெண்ணும் மகிழ்ச்சியாக இருப்பதற்காகத்தான் திருமணம் செய்கிறார்கள். இந்த திருமண வாழ்க்கையின் மூலமாக இரண்டு பேருக்குமே சந்தோஷம் கிடைக்கிறது. ஆனாலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இதனுடைய சுமைகளை, இந்த திருமணத்தின் மூலமாக ஏற்படுகிற சுமைகளை வந்து ஆண்கள் தான் தங்களுடைய தலையில சுமந்து கொள்வதை நீங்கள் பார்க்கிறீர்கள். உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுமே, ஆடு மாடுகள், பறவைகள், இவைகளெல்லாம் கூட ஆண் பெண் என்று ஒரு சேர்க்கையில ஈடுபடுகின்றன. அதன் மூலமாக குஞ்சுகளோ குட்டிகளோ பிறந்து விடுமானால் அதை வளர்ப்பதில் ஆணுக்கு எந்த விதமான பங்கும் இருக்காது. அந்த தாய் பசுதான் அதுக்கு பால் கொடுக்கணும், அதுதான் அதனுடைய எல்லாத்துக்கும் பங்கெடுக்கணும். தாய் பறவை தான் பால் குடிக்க முடியலை என்று சொன்னால் பா பறவைகளாக இருந்தால் வெளியே போய் இறை தேடிக்கிட்டு வந்து தாய் பறவை தான் அந்த குஞ்சியை காப்பாற்றணும். அப்போ தன்னுடைய அந்த வாரிசுகளை வளர்க்கக்கூடிய அந்த பொறுப்பு எல்லா ஜீவன்கள்லையும் தாயிட்ட தான் ஒப்படைக்கப்பட்டிருக்குது. தந்தை பறவை வந்து ஒண்ணுமே செய்யாது. தந்தையாக இருக்கிற வேற கால்நடைகள் வந்து அந்த குழந்தையுடைய வளர்ப்புல எந்த ஒரு பங்கும் எடுக்காது. அதே போல அந்த கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஜீவன்கள் வந்து கஷ்டப்படுதுன்னு சொல்லி அதுக்கு காரணமா இருக்கக்கூடிய ஆண் ஜீவன்களை ஹெல்ப் பண்ணுமா? ஒத்தாசையா இருக்குமா? இருக்காது. அவங்கவுங்க சந்தோஷத்துக்கு ஒரு காரியத்தை பண்ணாங்கன்னு அப்படி போய்கிட்டு இருக்குமே தவிர அதனால் ஏற்படுகிற விளைவுகளை எல்லாம் இந்த பெண் இனம்தான் எல்லா ஜீவன்களையும் சுமந்து கொண்டு ஆக வேண்டும். அதுக்கு பக்கபலமாக ஆண் இனம் வந்து இருப்பதே இல்லை. பக்கபலமான காரணமாக இருந்த அந்த குட்டியோ குஞ்சியோ உருவாவதற்கு காரணமாக இருந்த ஆண் ஜீவன் வந்து எந்த வகையிலேயாவது உதவி செய்யுமான்னா உதவி செய்ய கண்டுகொள்ளவே செய்யாது. அப்ப இதுதான் உலகத்தில் உள்ள இயற்கையா இருக்கும் பொழுது மனித குலத்தில் மாத்திரம் அல்லாஹ் எப்படி அதை அமைத்திருக்கிறான் என்று சொன்னால், ஆண்களை எந்த மாதிரி மனநிலை உள்ளவர்களாக அமைத்திருக்கிறான் என்று சொன்னால், இதை நாம சுமக்கணும், நம்ம இவங்களுடைய சாப்பாட்டுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளணும், இவங்களுடைய நல்லது கெட்டதுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளணும், இவங்க பெற்றெடுக்கிற அந்த குழந்தைகளுக்கு நம்ம என்ன செய்யணும், பாடுபடணும், அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக உழைக்கணும் என்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை ஆண்களுடைய உள்ளத்துல மனித குலத்திற்கு மாத்திரம் அல்லாஹ் ஏற்படுத்தி இந்த பெண்களுடைய சுமையை குறைத்திருக்கிறான். முதல்ல இந்த பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட சரியா நடக்கணும்னு சொன்னா அடிப்படையான இந்த விஷயத்தை அவங்க புரியணும். இப்ப நம்ம சந்தோஷமா இருந்தோம், அதுக்காக நம்ம வந்து ஒரு வாரிசை வந்து சுமந்துட்டோம், ஒரு வாரிசை பெத்துட்டோம். அவன் வந்து போனா என்ன பண்றது? அது காரணமா இருந்த ஒரு ஆண் வந்து அப்படி நிறைய நடக்குது உலகத்துல. கல்யாணம் இல்லாத வகையில வேற மாதிரி தப்பு தண்டா செய்யக்கூடியவர்கள் எல்லாம் அந்த பெண்ணை அம்போன்னு விட்டு போயிடுறாங்களே, அதுக்கு பிறகு அந்த பெண்ணு தான் அனைத்தையும் சுமக்கக்கூடியவர்களாக இருக்கிறாள். அப்படியெல்லாம் இல்லாம அப்படி செய்ய இவனுக்கு ஏழும் என்று இருந்தா கூட நம்ம மனைவி நம்ம மக்கள் என்பதற்காக வேண்டி அவன் எவ்வளவு சிரத்தை எடுக்கிறான், எவ்வளவு கஷ்டப்படுகிறான், நமக்காக எப்படியெல்லாம் உழைக்கிறான், நம்ம இந்த குழந்தைக்கோ இல்ல நமக்காக வேண்டிய போய் வெளியே போய் கஷ்டப்பட்டு பொருள் தேட வேண்டிய நிலையில நம்மளை வச்சிருக்கிறானா? ஒன்னு ரெண்டு விதிவிலக்கா இருக்கலாம், சில குடும்பங்கள்ல இது மாதிரி விதிவிலக்கு இருக்கலாம். பெரும்பான்மையாக நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஆண்கள் தான் இதை வந்து தலையில போட்டு சுமந்து கொண்டு இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். பெண்கள் என்ன நினைக்கணும், நம்ம கணவன் ரெண்டு பேரும் தான் சந்தோஷமா இருந்தோம், இவன் நினைச்சா விட்டு விட்டு போகலாம், உன்னை எதுக்கு நான் கவனிக்கணும்னு சொல்லலாம். இதே மாதிரியான ஒரு சுகத்தை வேற மாதிரியான முறையில கூட அவன் அனுபவிக்கலாம். அதுக்கென்றே சில பேர் தொழிலாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அப்படி கூட அவன் போயிட்டு போயிடலாம். அந்த மாதிரிலாம் இல்லாம நம்மோட சந்தோஷமா இருந்து இருந்து விட்டு அதனால் வர்ற விளைவுகளை அதனால் வர்ற கஷ்டங்களையும் நம்மோடு சேர்ந்து பகிர்ந்து கொள்கிறானே, பகிர்ந்து கூட கொள்ளல, அதிகமாக சுமந்து கொள்கிறானே. அப்ப நம்ம எவ்வளவு விசுவாசமா இருக்க வேண்டும், எவ்வளவு நன்றியோடு இருக்க வேண்டும், அவர் விஷயம் நம்ம எவ்வளவு கருணையோடு நடந்து கொள்ள, இதை புரிஞ்சாங்கன்னா சரியா போயிடும். பெண்களுக்கு புரியறதே இல்லை, என்னமோ இதை செஞ்சு ஆகணுங்கிற மாதிரி செய்யாட்டி என்ன பண்ணிடுவீங்க, அதான் யதார்த்தம். அவன் வந்து மனுஷன் மாறிட்டான்னு சொன்னா நமக்கு என்னன்னு போயிட்டா யாராலையும் ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப அவனாகத்தான் அதை என்ன செய்கிறான், அதை சுமந்து கொண்டு இருக்கிறான் என்பதை பெண்கள் விளங்குனாங்கன்னு சொன்னா அப்படி தன்னால மாறிடுவாங்க. இனிமேல் நான் சொல்லக்கூடிய இந்த ஒப்பந்தங்கள்லாம் நிறைவேற்றுவதற்கு இது பேசிக் உங்க உள்ளத்துல பதியணும். என்ன பதியணும்? அவன் ஒண்ணுமே செய்யலைங்கிற மாதிரி, நம்ம தான் தியாகம் பண்றோங்கிற மாதிரி அவங்க ஒரு ஃபீலிங்கில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க பெண்கள்லாம். பெண்கள் என்ன புரியணும், ஆம்பளை எவ்வளவு சுமக்கிறான், எவ்வளவு கஷ்டப்படுறான், அது கஷ்டம்னா லேசான கஷ்டமா? நீங்கள் பெண்கள் உங்களுடைய வீடுகளில் இருக்கிறீர்கள், நினைச்ச நேரத்தில் நீங்க தூங்கலாம், நினைச்ச நேரத்தில் எந்திரிக்கலாம், நினைச்சா தலைவலிக்குன்னு சமைக்காம இருந்து கொள்ளலாம். உங்களுக்கு மேல ஆதிக்கம் செலுத்துவதற்கு யாருக்குமே கிடையாது. ஆனா ஒரு தொழிலை செய்யக்கூடியவன், ஒரு கடையில வேலைக்கு இருக்கக்கூடியவன், அட சொந்தமா கடை வச்சுக்கிறவனா இருந்தா கூட கல்லாப்பட்டிக்கிட்ட கட்டில போட்டு படுத்துக்கிற முடியுமா? படுத்த வியாபாரம் பண்ண முடியுமா? அவன் போனா ஒண்ணு நிக்கணும், இல்லை உட்காந்துட்டே இருக்கணும். ஒரு சொந்த கடையை ஒரு தொழில் வச்சுக்கிறவனா இருந்தா கூட நின்று கொண்டே இருக்கணும். நினைச்ச உடனே எல்லாம் படுக்க முடியாது. நினைச்ச மாதிரிலாம் அந்த நிறுவனத்தில் நடந்து கொள்ள முடியுமா? முடியாது. அதே மாதிரி ஒரு இடத்துல வேலைக்கு இருந்தான்னு சொன்னா எப்படி இருக்கு? அவனை தலைவலிச்சாலும் நின்றாவணும், காய்ச்சலா இருந்தாலும் நின்றாவணும். அப்ப அந்த மாதிரி எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு தாறுமாறா முதலாளிகள் திட்டுவாங்க.
அதை ஒரு பக்கம் வாங்கி கொண்டே இருக்கணும். அல்ல சொந்த முதலாளி சொந்த கடை வச்சிருந்தா கூட வாடிக்கையாளர்கள்ட்ட இருந்து வரக்கூடிய பிரச்சனை, ஐம்பது ரூபா கொடுத்துட்டு ஐநூறு ரூபா கொடுத்தேம்மா, அது ஒரு தகராறு வந்துடும், சண்டை, டென்ஷனு. அவன் இன்கம் டாக்ஸ் சேல் டாக்ஸ்ன்னு வருவானுவோ, வருமான வரின்னு வருவாங்க, லேபர் ஆஃபீஸ்ன்னு வருவாங்க. இப்படி மண்டைக்கு மேல பிரச்சனை எல்லாம் சுமந்து கொண்டு அவ்வளவு கஷ்டப்படுறான். சொந்தமா ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை வச்சிருந்தா கூட, ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்தினா கூட, ஒரு இடத்துல சம்பளத்துக்கு இருந்தா கூட, அட ஒரு மூட்டை தூக்குற ஒரு வேலையை செஞ்சா கூட, ஒரு ரிக்ஷா மிதிச்சா கூட, ஒரு டீ கடை வச்சிருந்தா கூட, இவன் படுற கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா? ஆம்பளைகள் படுற, அவன் சோத்துக்கா படுறான், அவன் சாப்பாட்டுக்கு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. அவனுக்கு மூணு வேளை சோறுக்கு ஐம்பது ரூபா போதும், நூறு ரூபா போதும். அப்ப அவனுடைய உணவுக்கு மட்டுமா அவன் கஷ்டப்படுறான்? இல்ல, நீங்க நல்லா இருக்கணும், உங்களுக்கு நகை நட்டை போட்டு என்ன செய்யணும், அழகு பார்க்கணும், நீங்க வந்து எந்த ஒரு குறை இல்லாம இருக்கணும், நீங்க பெற்றெடுத்த பிள்ளைகள் வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல உயர்ந்த தரத்திலையும் வளரணும் என்பதற்கு நம்ம வேலையும் பண்றான். எதுக்காண்டு இவ்வளவு சகிச்சுக்கிறான்? இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு சிரமம், இவ்வளவு துன்பம், இவ்வளவு விமர்சனங்கள் அவ்வளவையும் தாங்கி கொண்டு ஒன்னும் வெளியே காட்டிக்கிறவே மாட்டான். கொஞ்சம் பேர் தான் வீட்டுல வந்து இந்த கஷ்டங்களை சொல்லுவாங்க. அது விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒன்று ரெண்டு பேரு. அதை சொன்னா கூட மனைவி கவலைப்படுவாங்களோ, வீட்டுல சங்கடப்படுவாங்களோ என்பதற்காக வேண்டி வெளியில உள்ள அவ்வளவையும் அவன் அவனே சுமந்து கொண்டு எத்தனையோ தேவைகளுக்கு நீங்கள் நெருக்கடி கொடுக்கிற நேரத்துல கடனை வாங்கிட்டு சொந்த காசுங்கிற மாதிரி வந்து சொல்லி அந்த தேவையை நிறைவேற்றுவான். நம்ம கடன் வாங்கணும்னு வருத்தப்படுவாங்க. அப்ப அந்த அவன் எவ்வளவு பேருக்கு பதில் சொல்ற நிலையில இருக்கிறான். இதுகளையெல்லாம் நம்ம என்ன செய்யறது இல்ல, பாக்குறது கிடையாது. தொழில திரும்பி நஷ்டமாயி போயிடும், அது தலை அவனுக்கு பாதிக்கக்கூடியதா இருக்கும். அதையும் மறைத்து கொண்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை என்ன செய்யறான், செய்யறான். அப்ப பெண்கள் என்ன நினைச்சு பார்க்கணும், இவ்வளவு சிரமங்களை தாங்கி கொண்டிருக்கிறானே, நம்ம எப்படி வந்து நடந்து கொள்ள, எதுக்கு தாங்குறான், தாங்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது, தாங்கலன்னு சொல்லிவிட்டால் என்ன நமக்கு செய்ய இயலும், யாருக்கு என்ன செய்ய முடியும்? எந்த கோர்ட்டுக்கு போனாலும் ஜமாத்துக்கு போனாலும் வாழ்க்கை செலவு நூறு ரூபா இரநூறு ரூபா கூட சொல்லுவாங்களே தவிர இப்படி சுமந்துக்கிற சொல்லுவானா? அப்படி ஏதாவது சட்டம் போட முடியுமா? ஒண்ணும் முடியாது. அப்ப அந்த மாதிரி இவ்வளவு கஷ்டங்கள் ஆண்கள் படுகிற கஷ்டங்களை வந்து பெண்கள் விளங்குறதே கிடையாது. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஏதோ இது இவர் தலையெழுத்து செஞ்சு ஆகணும் என்கிற மாதிரி நினைத்து கொண்டு அவங்க ரொம்ப அந்த கணவன்மார்கள்ட்ட ரொம்ப அலட்சியமாகவும் ரொம்ப ஒரு திமிராகவும் ஒரு மரியாதை இல்லாமல் நடந்து கொள்வதற்கெல்லாம் காரணம் என்ன? அவங்களுக்கு விளங்குறது இல்லை. ஆம்பளை என்னென்னலாம் செய்யறான்னு விளங்குறது கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த வெளிநாடுகளுக்கு சென்ற சகோதரர்களை பார்க்கணும். எதுக்கு வெளிநாட்டுக்கு போறான்? மனைவியோட சந்தோஷமா இருக்கலாம், பிள்ளையோட சந்தோஷமா இருக்கலாம், ஊர்ல ஒரு மரியாதையா இருந்து கொண்டிருக்கலாம், உங்களுக்கு செக்யூரிட்டியா பாதுகாப்பா இருக்கலாம், இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு கொண்டே இருக்கலாம். ஆனால் என்ன பண்றான், அந்த இல்லற சுகத்தையும் தியாகம் பண்ணிட்டு, அது மார்க்கப்படி தப்புன்னு நம்ம சொல்லிட்டோம், ஆனா நீங்க என்ன நினைக்கணும், அதையும் விட்டுட்டு போய் அங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறான்? வெளிநாடுகள்ல போய் வேலை செய்யக்கூடிய நம்ம மக்கள் ஆண்கள் படுகிற கஷ்டத்தை எத்தனை பெண்கள் வழங்குறாங்க?
அங்க அவன் இருந்துகிட்டு இருக்கும்போது இவங்க செய்யக்கூடிய டார்ச்சர்கள் வந்து அளவிட முடியாத அளவுக்கு இருக்கிறது. அங்க போய் என்ன பண்றான்? கவர்னர் உத்தியோகம் பார்க்கறானா? பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு முதலாளியா இருந்துகிட்டு இருக்கிறானா? அல்ல ஒரு மேனேஜரா சூப்பர்வைசர் மாதிரியான வேலைகள் இருக்கிறானா? கிடையாது. நம்ம படிக்காம போகக்கூடிய ஒரு சமுதாயம். வேற வேற சமுதாயத்துக்காரன்லாம் வெளிநாட்டுக்கு போறான். எப்படி போறான்? இங்க எப்படி அவன் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துறானோ அங்கே அவன் தான் ஆதிக்கம் செலுத்துவான். இங்கே அவன் தான் மேனேஜரா இருந்து உங்கள்கிட்ட வேலை வாங்குவான். இந்த நாட்டுல மெஜாரிட்டியா இருக்கிறான்னு சொல்லி பாக்குறீங்க. முஸ்லீம் நாடுன்னு பேர் அங்க போனீங்கன்னு சொன்னா அப்ப உங்களுக்கு மேல அவன் தான் இருப்பான். ஏன்? நீங்க எட்டாம் கிளாஸோட போறீங்க, அவன் அதுக்கு மேல டிகிரியோட போறான். அவன் ஒரு தொழிலை தெரிஞ்சு கொண்டு போறான். ஒரு தொழில்நுட்ப வல்லுநராக என்ன செய்யறான்? அவன் அந்த நாட்டுக்கு போறான். அப்ப அவனுக்கு கீழே போய் என்ன செய்யறீங்க? மறுபடியும் போய் அடிமை வேலை பாக்குறீங்க. என்ன வேலை பாக்குறீங்க? நாங்க அரபு நாடுகளுக்கு போய் பார்த்துட்டு கண்ணீர் வடிக்காத குறை. இதையெல்லாம் இந்த பெண்கள் என்ன செய்யணும்? அதெல்லாம் எடுத்து உன்னை காட்டணும். வெளிநாடுகள்ல வளைகுடா அவலங்கள் தெளிவாக நம்ம இணைஞ்சிருக்கிறோம், வெளியிட்டு இருக்கிறோம் குறுந்தகடுகளாக. அந்த வளைகுடா அவலங்களை ஒரு பெண்ணு பார்த்துட்டான்னு சொன்னா வெளிநாட்டில் இருக்கிற கணவன்மார்கள்ட்ட எப்படி நடக்கணும்னு அது சொல்லிக் கொடுக்கும். அவ்வளவு கொடுமை, அவ்வளவு துன்பம், அவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டு தங்களுடைய மனைவிமார்களுக்காக வேண்டி, தங்களுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி அப்படி கஷ்டப்படுறான். நூறு மாடி இருநூறு மாடிக்கெல்லாம் சாரம் கட்டி ஏறி வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறவனை நீங்க பாக்குறீங்க, ரோடு போடுறவனை பாக்குறீங்க. நாலு மணிக்கு எழுப்பி விட்டுருவாங்க. முனிசிபாலிட்டி வேலை, சுத்தம் பண்ற வேலை, நாலு மணிக்கே வண்டியில அள்ளிட்டு போயிருவாங்க. ஒரு ரூமுக்குள்ள இருபத்தஞ்சு பேர் அடைச்சி வச்சிருப்பாங்க. நாலு பேர் தான் தங்கலாம். அதுல கொண்டு போய் அவனை தங்க வைத்து நாலு மணிக்கே எழுப்பிட்டு போய் நம்ம நாட்டை விட பல மடங்கு குளிரக்கூடிய அந்த குளிர் பிரதேசத்துல அந்த தண்ணியை ஊத்தி குடிச்சிட்டு என்ன செய்வான்? ஓடுவான். நாலு மணிக்கு போயிட்டு வந்து அது ரெண்டு டைம் வேலை செய்வான். எதுக்காக வேண்டி? ஓவர் டைம்னா டபுள் ஓவர் டைம். எட்டு மணி நேரம் வேலை வேலைக்கு பதிலாக பதினாறு மணி நேரம் செய்யறேன். எதுக்காக வேண்டி? நம்ம பொண்டாட்டி நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும், நமக்குன்னு ஒரு வீடு வேணும், நமக்குன்னு ஒரு சொத்து சுகம் வேணும், நம்ம வந்து நம்ம கண்ணியமான முறையில் சமூகத்தில் தலை நிமிர்ந்து நிற்கணும். இப்படிங்கிறதுக்காக வேண்டி பதினாறு மணி நேரம் வேலை செய்கிறான். என்ன வேலை? ரோடு போடுற வேலை, இந்த சர்வர் சர்வர் வேலை, ஹோட்டல்ல சப்ளையர் வேலை, இது மாதிரி முனிசிபாலிட்டியில் தெருக்களை எல்லாம் சுத்தம் பண்ற வேலை, கார்பரேஷன்ல அதிகமான பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் சில கடைகளில் சேல்ஸ்மேன் மாதிரி வேலையில் இருப்பார்கள். ரொம்ப கம்மியான பேர் மேனேஜர் மாதிரியான அந்தஸ்தில் இருப்பார்கள். அப்ப நம்ம என்ன நினைச்சு பார்க்கணும்? இவ்வளவு விட்டுட்டு இன்னொரு நாட்டில், பாஷை தெரியாத ஒரு நாட்டில், இந்த நாட்டில் இருக்கிற உரிமை அங்க உண்டுமா? ஏதாவது ஒரு பிரச்சனைடா அஞ்சு ரோட்டில் நின்று கத்துறோம். நீங்க சம்பாதிக்க போற நாட்டில் கத்த முடியுமா? முடியாது. பிரதமரை கண்டிச்சு நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும். அங்க நீங்க ஏதாவது பேச வாய் திறந்து பேசவாவது இயலுமா? மூணு பேர் ஒன்னா கூடவாவது இயலுமா? உங்களுக்கு ஏதாவது அநியாயம் நடந்துச்சுன்னு அந்த அநியாயத்தையா தட்டி கேட்க இயலுமா? பொய் வழக்கு போட்டான்னு சொல்லி ஏத்துக்கு ரோட்ல மூணு பேர் கூட முடியுமா உங்களால?
இங்க பொய் வழக்கு போட்டானா ரோட்ல மறிக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் சம்பாதிக்க போன நாடுகள் அது மாதிரிலாம் யாருக்கா செய்ய முடியுமா? ஒரு அடிமை வாழ்க்கை. அதாவது சுதந்திரத்தை பாடுபடுறோம். வெள்ளைக்காரன் அந்த நாட்டில் ஆட்சி பண்ணும்போது என்ன குறை வச்சான்? சாப்பாடு குறையா? வறுமையில தாண்டவமானுச்சா? பத்னி சாவலாமா இருந்துச்சு? கிடையாது. மூணு ரூபாயில குடும்ப வாழ்க்கை மொத்தம் ஒட்டுமொத்த செலவும் வெறும் மூணே ரூபாயில செலவழிச்சிட்டு பணக்காரனா இருப்பான். அந்த மாதிரி செழிப்பா தான் இருந்துச்சு. இல்லாத என்ன சுதந்திரம் இல்லை, பேச முடியல, கருத்தை சொல்ல முடியல, ஏண்டா செஞ்சேன்னு கேட்க முடியல. இதுதான் மனிதனுக்கு முதல் தேவை என்று விளங்கித்தானே வெள்ளைக்காரன் வரட்டணும். வெறும் பெரிய செழிப்பாக்கி சொர்க்க பூமியை ஆக்குறதுக்காக வேண்டிய வரட்டணும். அதில் ஆக்கிவிட்டாங்களா? அவன் நரகமா வச்சிருந்தான். அப்ப நம்ம நம்ம வெள்ளையர்களை எதிர்த்து எதிர்த்து நம்ம பாடுபட்டோம், சுதந்திரத்துக்கு பாடுபட்டோம். அது இருக்குதா? இன்னைக்கு பெண்கள் சுதந்திரம் சுதந்திரம் வீட்டுல உட்காந்துட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு சுதந்திரங்கிறாங்க. சுதந்திரம் இல்லாதவன் யாரு? இந்த அரபு நாட்டில் அடிமை இருக்கான், அவன் தான் சுதந்திரம் இல்லாதவன். இன்னொரு நாட்டில் போய், மொழி தெரியாத நாட்டில் போய் இந்த அரபிகள்கிட்ட, காட்டு அரபிகள்கிட்ட கடுமையான பேச்சுக்களை வாங்கி கொண்டு இந்த குத்தகைதாரர்கள் குத்தகைக்கு வேலை எடுத்துட்டு போறானே அவன்கிட்ட பாஸ்போர்ட்டை கொடுத்துப்புட்டு அது என்னென்னலாம் நடக்குது. பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வந்து என்ன செய்வான்? பத்தாயிரம் ஆயிரம் ரியால் சம்பளம் அங்க நிர்ணயிச்சு வாங்கியிருப்பான். ஐநூறு ரியாலுக்கு வேண்ட கையெழுத்து வாங்கி வச்சிருப்பான். பாஸ்போர்ட் அவங்க கையில, எல்லாமே அவங்க கையில பொறுப்பா இருக்கும். ஆயிரம் ரூபாய் அவன் வாங்கிட்டு ஐநூறு ரூபாய் இவனுக்கு கொடுப்பான். இப்படி ஏமாத்தப்பட்ட தொழிலாளி எத்தனை பேர் இருக்கிறான். நம்ம உழைப்ப இந்த கான்ட்ராக்ட் எடுத்துட்டு கூட்டிட்டு போறானே, பாதி அவன் உறிஞ்சிக்கிறான். அப்ப இவ்வளவு கஷ்டம் இது தெரிஞ்சுக்கிட்டே அவன் என்ன செய்யறான்? ஏமாறுறான். என்ன செய்யறது? நம்ம வீட்டுல அவ்வளவு சம்பாதிக்க முடியாது, நம்ம பிள்ளை குட்டியில் நம்ம சம்பாதிச்சுட்டு போகணும். இந்த மாதிரி வந்து அந்த அவல நிலைகள் எல்லாம் சுமந்து கொள்றானே, இது எதுக்காக சுமக்கிறான்? மனைவின்னு ஒருத்தர் இல்லாட்டி அவன் சுமப்பானா? புள்ளேன்னு குடும்பம்னு ஒண்ணு இல்லாட்டி அவனுக்கு சுமக்க தேவையா? இல்லவே இல்லை. இப்ப நம்ம என்ன நினைச்சு பார்க்கணும்? நம்முடைய கணவன், ஒவ்வொரு கணவனும் வெளிநாட்டு அரபு நாட்டில் இருக்கிறவன் தான் கஷ்டப்படுறான்னு கிடையாது. எந்த ஒரு கணவனாக இருந்தாலும் வெளி உலகத்தில் அவன் படக்கூடிய அந்த கஷ்டங்கள் சொல்லி மாளாது. அதுவே ஒரு வாழ்க்கைன்னு ஆயிட்டதுனால பழகி போய்விட்டது. அப்படி வெளியில நின்று அதை பார்க்கணும். ஆண்கிற வட்டத்திலிருந்து வெளியே நின்று, பெண்ணுங்கிற வட்டத்தில் வெளியே நின்று ஒரு பார்வையாளராக ஒவ்வொருத்தன் வாழ்க்கையை நீ எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவன் அவனுடைய மொத்த மொத்த சந்தோஷமும் அவன் இழந்துகிட்டு இருக்கிறான். அவனுடைய நிம்மதி, அவனுடைய சந்தோஷம், அவனுடைய எல்லாமே அவனுக்கு குறைந்து கொண்டிருக்கிற காட்சியை நீங்க பாக்குறீங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு தியாகத்தை நம்முடைய கணவன்மார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், நமக்காக செய்கிறார்கள். இப்படிங்கிறத வந்து பெண்கள் உணரலை என்று சொன்னா அவங்க எந்த ஒப்பந்தத்தையும் நிறைவேற்ற மாட்டாங்க. முதல்ல வழங்குறது என்ன, என்ன நடக்குது அதை செய்யணுமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் சஜிதா செய்வதை நான் அனுபவி அனுமதிப்பதாக இருந்தால் அமர்த்துல் மர்அத்த அன் தஸ்ஜுத லி ஸௌஜிஹா, மனைவியை கணவனுக்கு சஜிதா செய்ய சொல்லியிருப்பேன். ஆனால் நான் அதை தடுத்து வச்சிருக்கிறேன். அது என்ன, யாரும் யாருக்கும் சஜிதா செய்யக்கூடாதுங்கிறதுனால அந்த அளவுக்கு அவர்களுக்கு வந்து அவ்வளவு உரிமை இருக்கிறது, அவ்வளவுக்கு மரியாதை கொடுக்கணும். காலில் உழுவுறது தடை. அதே நேரத்தில் வந்து அது மனிதனுக்கு மனிதன் சஜிதா செய்யக்கூடாதுங்கிறது தான் தடுத்து வச்சிருக்கிறேன். ஆனால் நீங்கள் மரியாதையா இருக்கணும். ஏன்னு கேட்டா அந்த அளவுக்கு ஆண்கள் வந்து பெண்களுக்காக அப்படி இயல்பாக எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறாங்க.
நீங்க கூட பார்க்கலாம், கொஞ்சம் உள்டா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெரிந்தவர்கள் நான் சொல்ற மாதிரி யாராவது இருந்தாங்கன்னு சொன்னா அவங்கள கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு பாருங்க. என்ன உன்னி உன்னிப்பா கவனிக்கிறது? நம்ம ஆம்பளை சம்பாதிக்கிறோம். சம்பாதிக்கிற எந்த ஒரு ஆம்பளையா இருந்தாலும் ஒன்னு ரெண்டு விதி விலக்கா இருக்கலாம். அதிகமான ஆண்கள் எப்படி இருக்கிறோம்னு கேட்டா நம்முடையதுன்னு எடுத்துக்கொள்ளவே மாட்டோம். ஆம்பளையை பொறுத்தவரைக்கும் என்ன செய்வோம், அது நம்முடையதுன்னு என்னுடையதுன்னு தனியாக பிரிச்சு வைக்க மாட்டோம். வீட்டில் வீட்டில் இருக்கிற எல்லாமே யாருடையது, நம்ம எல்லாத்துக்கும் உரியது என்கிற மாதிரியான ஒரு பரந்த மனப்பான்மையோடு தான் அதில் உள்ள அனைத்தையும் நம்ம பயன்படுத்தி கொண்டிருப்போம். இந்த பெண்கள் தனியா போய் சம்பாதிப்பாங்க. தனியா போய் சம்பாரிச்சுக்கிட்டு அவங்களுக்கு வருமானம் வருதுன்னு வைங்க, இது நம்முடைய இதுன்னு அவங்க சொல்லவே மாட்டாங்க. அவங்க தனியா தான் அதை வச்சுக்கிடுவாங்களே தவிர, தனி சில பேர் இந்த கொடுமையினால, மாமியார் கொடுமையினால அட்டைக்கு புடுங்கி வச்சுக்கிடுவாங்க சில பேர். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கக்கூடிய குடும்பங்களா இருக்குமே ஆனால் என்ன செய்வாங்க, இந்த பெண்கள் சம்பாதிக்கிறத ஒரு ஆம்பளை எப்படி குடும்பத்தினுடைய நல்லது கெட்டதுக்கெல்லாம் செலவழிக்கிறானோ அந்த மாதிரி அவர்களால் செலவழிக்க முடியாது, செலவழிக்க மாட்டார்கள். கணவனுக்கு கூட கொடுக்கறதா இருந்தா ஒரு தொழில் துறைன்னு வச்சா இன்னும் கொஞ்சம் சம்பாதிப்பானுங்கிறதுக்கான கொடுப்பார்கள். ஒரு லட்ச ரூபாய் நம்ம கொடுத்தோம்னு சொன்னா நமக்கு வர்ற வருமானம் கூட இருக்குமேங்கிறதுக்காக வேண்டி நகை நட்டெல்லாம் கரட்டி கொடுப்பார்களே தவிர, இயற்கையாகவே கொடுக்கணுங்கிற அந்த அந்த விஷயத்தில் நீங்க ஒப்பிட்டு பார்த்தீர்களே ஆனால் ஆண்கள்கிட்ட கூடுதலாக என்ன செய்ய, அவன் பாட்டுக்கு பூட்டுறான், தேவையே கிடையாது, சாப்பாடு தான் அவன் கொடுக்கணும் மனைவிக்காக வேண்டி. அவன் பாட்டுக்கு என்ன செய்யலாம், அப்படி நகையில அலங்கரிக்கிறாங்க. ஒரு பெண்ணை தன்னுடைய மனைவி என்ற காரணத்திற்காக பல லட்சங்களுக்கு கிலோ கணக்கில் எல்லாம் நகையை வாங்கி அவர்களுக்கு கொடுக்கணும். அனைத்து அணிந்து கொள்ள கூட அவர்களுக்கு முடியாது, தூக்கி நடக்க கூட முடியாது. அந்த மாதிரியான அளவிற்கெல்லாம் இந்த கணவன் வீட்டிலேயே உங்களை உட்கார வச்சு அவ்வளவு பெரிய சந்தோஷங்களை தந்து கொண்டிருக்கிறான். இதெல்லாம் அவனுக்கு தேவையா? சோத்தை தந்துட்டு சும்மா இருக்கலாமா இல்லையா? மீதெல்லாம் ஏன் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறவன் இருக்கலாமா இல்லையா? அது மாதிரி சொத்து சுகங்களை எல்லாம் எழுதி கொடுக்குற கணவன்மார்கள் இருக்கிறாங்க. அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதித்த வீடுகளை எல்லாம் நான் திரும்பி மண்டையை போட்டாலும் போட்டுருவேன், அதனால நீ சிரமப்படுவேன், இந்த வீட்டை உன் பேர்ல எழுதி வைக்கிறேன், அப்பதான் உனக்கு பாதுகாப்புன்னு அப்படி ஆக்கிற அவனுக்கு. நம்ம திரும்பி இறந்துட்டோம்னு சொன்னா எப்படி உங்களுடைய நிலைமை ஆகும், மனைவி நிலைமை என்ன ஆகும்னு சொல்லி அவன் சம்பாதிச்சதை என்ன செய்யறான், மனைவிக்கு எழுதி வைக்கக்கூடிய, எழுதி வைக்க தேவையில்லை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எழுதி வைப்பது என்பது வந்து அல்லாஹ் மார்க்கத்துல வாரிசுரிமை சட்டம் தந்திருக்கிறான். அவங்கள ஏமாத்தியே போட்டுருவாங்கன்னு ஒரு நெருக்கடி நெருக்கடியான நிலையில தான் எழுதி வைக்கணுமே தவிர மார்க்கம் அதை வந்து பிரிச்சு கொடுத்துரும். ஆனா நடக்குதா இல்லையா? அப்ப இந்த கணவன்மார்கள் ஆண்களா இருக்கக்கூடியவர்கள் வந்து மனைவிகள் விஷயத்துல எவ்வளவு கூடுதலாக இருக்கிறார்கள் என்பதை நம்ம என்ன செய்யணும், சிந்திச்சு பார்ப்பார்களே. ஆனால் இந்த பெண்கள் வந்து ஆகா நம்ம எப்படி நடந்து கொள்ளணும். நீங்க சில தலைவர்களை கூட பார்ப்பீங்க, கணவன் வந்து அவனுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை, அவனுக்கு கிடைக்கக்கூடிய சமூக அந்தஸ்தை எல்லாம் மனைவியோட ஷேர் பண்ணிக்கிறேன்னு நீங்க பாக்குறீங்க. நம்ம நாட்டுக்கு மலேசியா பிரதமர் வர்றாருன்னு சொன்னா பொண்டாட்டி கூட்டிகிட்டே வர்றாரு. ஓ, என்ன பிரதமர் என்ன பண்ணாங்க? ஒண்ணுமே பண்ணல. அந்த பிரதமர் ஆகுறதுக்கோ அதுக்கு அந்த அவர் ஜெயிப்பதற்கோ எந்த விதமான ஹெல்ப் பண்ணாங்களா, போராட்டம் பண்ணாங்களா, ஜெயிலுக்கு போனாங்களா, ஒன்றும் கிடையாது. அது மலேசியா பிரதமர் வந்தாருன்னா அவர் மனைவியோடு தான் வருவார். அது மாதிரி நம்ம நாட்டு பிரதமர் அங்க போனார்னா அவர் முன்னாடி தான் கூட்டிகிட்டே போவார். நம்ம நாட்டு ஜனாதிபதி எங்கேயாவது போனா புருஷன் கூட்டிட்டு போவாங்களா? நம்ம நாட்டு பிரதமர் ஆம்பளையா இருக்கிறாங்க, நம்ம நாட்டு ஜனாதிபதி பொம்பளையா இருக்கிறாங்க. இந்த பொம்பளை புருஷனையும் கூட்டி எங்கேயா போய் பார்த்துருக்கிறீங்களா? அவங்களுக்குள்ள வச்சுக்கிடுவாங்க. அது ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவன் பிரிச்சே பார்க்க மாட்டேங்கிறான். அவனுடைய எதுங்கிறதுல என்ன செய்வான், மந்திரியா இருக்கிறான்னு சொன்னா வெளியே நல்லது கெட்டதுகளுக்கு, கல்யாண காட்சிகளுக்கு, அல்ல பண்டிகை நேரங்கள்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கணவன் மனைவியுமாகவே போய் அந்த அந்தஸ்துகளை எல்லாம் எனக்கு கிடைக்கிற மாதிரி என் மனைவிக்கும் கிடைக்கணும்னு விரும்புறானா இல்லையா? எந்த நாட்டு அதிபராவது அமெரிக்க அதிபர் உள்பட கொண்டாட்டி எல்லாம் வந்து பார்த்துருக்கிறீங்களா? வெளியே சுற்றுப்பயணம் போனார்களே ஆனால் அவங்க மனைவி மனைவிக்கு அந்த அந்த ஜனாதிபதி அந்தஸ்து கிடைக்கிற என்ன சட்டம் இருக்கு? ஒன்றும் கிடையாது. அவர் யாரையும் கூட்டிட்டு போறதுக்கு மனைவி கூட்டிட்டு போவோமே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, இந்த அர்ப்பணிப்பு இதெல்லாம் வந்து நீங்க நினைக்கிறீங்க பெண்கள் தியாகம் பண்றாங்கன்னு. பெண்கள் விளங்கணும். ஆம்பளை வந்து அவனுக்கு கிடைக்கிற எல்லாத்துலயும் உங்களுக்கு பங்கு தரான். காசு பணத்துல மாத்திரம் இல்ல, மரியாதை எல்லாம் கூட என்ன செய்யறான், பங்கு தருகிறான். இலங்கையில பெண் பெண் பிரதமர் இருந்தாங்க, புருஷன் கூட்டிட்டு வந்தாங்க? கிடையவே கிடையாது. பாகிஸ்தான்ல பெண் பிரதமர் இருந்தாங்க, புருஷன் கூட்டிட்டு எங்கேயா வெளிநாடு போனாங்களா? கிடையாது. நம்ம நாட்டுடைய பிரதமர் இருக்கிற ஜனாதிபதி இருக்கிறாங்க, புருஷனுடைய உலகத்துல எங்க நீ பார்த்து பார்த்து இருக்க முடியாது. ஆனா எல்லா இடத்துல நீங்க பார்க்கலாம் ஆண்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இங்க உள்ள அமைச்சர் பெண் அமைச்சர்கள்லாம் எடுத்துக்கிறீங்க, அவங்க சுற்றுப்பயணம் எல்லாம் போனா பொண்டாட்டி கூட்டிட்டு போறாங்க, புருஷனோட போறாங்களா? கிடையாது. ஆனா இங்க உள்ள அமைச்சர் ஆண் அமைச்சர்கள்லாம் கூட்டிட்டு போறாங்களா இல்லையா? நல்லது கெட்டதுக்கு இந்த கள்ளத்தனம் பண்றவங்க விட்டுட்டு போவானே தவிர பொதுவாக நல்லது கெட்டதுக்கு போறவங்க கூட்டிட்டு போறாங்களா இல்லையா? அப்ப நம்ம என்ன வழங்கணும்? ஆம்பளை வந்து தனக்குன்னு வச்சுக்கிற மாட்டேங்கிறான். பதவியிலிருந்து, அந்தஸ்துல இருந்து, மரியாதையிலிருந்து, சொத்து சுகத்திலிருந்து, நகை நட்டுல இருந்து, வருமானத்தில இருந்து எல்லாமே நம்ம மனைவிக்கு ஷேர் பண்ணணும். அப்ப நம்ம எப்படி வந்து பெண்கள் கணவன்ட்ட நடக்கணும், எப்படி கணவன்ட்ட வந்து மரியாதையாகவும் கண்ணியமாகவும் நன்றியோடும். முக்கியமான விஷயம் என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகத்துல பெண்களை உங்களை நான் அதிகமாக பார்க்கிறேன். அப்போ ஒரு பொம்பளை கேட்கறாங்க, ஏன் அதிகமா நீங்க பாக்குறீங்க? ஆம்பளை பொம்பளை எல்லாம் சமமா தானே தப்பு ரைட்லாம் செய்வாங்க, அது நாங்க மட்டும் எதுக்கு அதிகமா நரகத்துல இருக்கணும்? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, ரெண்டு காரணம் தான் சொன்னாங்க. ஒன்னு தக்ஃபுர்னுல் அஷீர், ஓ துக்ஸிர்னல் லான். ஒன்னு என்ன, அதிகமா சபிக்கிறீங்க, எதுக்கு எடுத்தாலும் நாசமா போ உருப்படா போன்னு செய்றீங்க, திட்டுறீங்க, இது ஒரு காரணம். இது ஆம்பளை ஜாஸ்தியா கிடையாது. ரெண்டாவது என்ன பண்றீங்கன்னா, கணவனுக்கு நன்றியோடு நீங்கள் நடப்பது இல்லை. உபகாரத்தை விளங்குனா தானங்க நன்றி செலுத்துவாங்க. உபகாரத்தை வந்து நம்ம என்ன செய்யணும், விளங்கணும். யார் ஒருத்தன் வந்து நமக்கு உதவி செஞ்சான்னா அந்த உதவியுடைய மகத்துவம் தெரிஞ்சா தான் நன்றி செலுத்துவோம். அது தெரியவே இல்லைன்னா எப்படி நன்றி செலுத்துவோம்? அப்ப ஏதோ மயக்க நிலையில் இருக்கிறவனுக்கு நீங்க உதவி செஞ்சுட்டு வந்துட்டீங்கன்னா அவன் நன்றி செலுத்துவானா? அந்த மாதிரி இருக்கிறாங்க பெண்கள். எப்படி இருக்கிறாங்க? ஒரு மயக்க நிலையில் இருக்கிறவங்களுக்காக வேண்டி ஒருத்தன் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து அவனுக்கு உயிரை கொடுத்து பிழைக்க வச்சுட்டு வந்தோம்னா அவன் ஏதாவது நன்றி செலுத்துவானா? தெரியாது அவனுக்கு. இந்த நிலையில் பெண்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா இதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளவு நமக்காக இவ்வளவு கஷ்டப்படுறானேன்னு பார்க்காம உடனே என்ன செய்யறது, இப்படி சொல்றாங்க. காலமெல்லாம் லவ் அஹசந்த இலா எஹதாஹுன்ன தகர, ஒரு காலமெல்லாம் ஒரு பெண்ணுக்கு நீ வந்து உதவிகளை செய்து கொண்டே இருந்து ஒரு நாள் உனக்கு செய்யலைன்னு சொன்னா ஃபமா ராத்தி மின்க செய்யா, உங்ககிட்ட ஒரு நன்மை நான் அடையலைன்றுவா பொம்பளை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கேரக்டர் சொல்றாங்க. இது மாறணும், இதை கொஞ்சம் மாத்தணும். பெண்கள் என்ன செய்யணும்? அது எப்படி அது காலமெல்லாம் தந்தவன் வந்து ஒரு நாள் தரலன்னா ஒண்ணுமே இல்லைன்றதா? இப்ப ஏன் தரலன்னு மட்டும் கேளு. நம்ம என்ன கேட்கணும்? பெண்களா இருக்கிறவங்க புருஷன்ட்ட ஒரு கோரிக்கையை வைக்கிறீங்க, அவனுக்கு செய்ய முடியலன்னு சொன்னா ஏங்க செய்யலன்னு அதை கேளு, அதுக்குரிய காரணத்தை கேளு. அதுக்கான இது வரைக்கும் செஞ்சதை மறுக்கிறதா? இது வரைக்கும் ஒன்றும் செய்யலைன்னு சொல்றதா? அது எவ்வளவு அது அதுதான் நரகங்கிறான். சாதாரண குற்றம் அல்ல இது. கணவன்மார்கள் செய்கிற உபகாரத்தை நீங்க மறுக்கிறது எதுக்குரிய காரணமாவது? நரகத்துல உங்களை அதிகமா கொண்டு சேர்க்கிறது காரணமாகிறது. வேற வேற காரணத்தை ரசூலுல்லாஹ் சொல்லலாம், அது எல்லாருக்கும் சமமா இருக்கும். தோழு வேணும் பூஜை காத்து இதெல்லாம் தப்பு செய்யறது இங்கேயும் இருப்பான் அங்கேயும் இருப்பான். அவ்வளவுதான். வேற பொய் இப்ப ஆடு பத்தலாட்டம் இங்கேயும் இருக்கு அங்கேயும் இருக்கும், சமமா இருக்கும். உங்கள்ட்ட கூடுதலா இருக்கிற விஷயம் ரெண்டு தான். என்ன ரெண்டு? இந்த மாதிரி நன்றி கெட்ட கணவன் விஷயத்தில் நன்றி கெட்டவர்களாக நடக்கிறீங்களே, அது வந்து உங்களை கொண்டு ஏன் அவ்வளவுக்கு அவன் சிரமப்படுகிறான். இன்னும் சொல்ல போனால் மற்ற ஜீவராசியை விட நம்ம மனித ஜீவராசிக்கு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட் என்ன? மற்ற ஜீவராசி மாதிரி ஆக்கியிருந்தான்னு வைங்க, பயங்கரமா நம்ம அல்லாஹ் என்ன செய்யறான்? இவங்களை வந்து மணி வேற வேற உயிரினங்கள் எல்லாம் முழுமை பெற்று தான் பிறக்கிறது. எல்லா ஜீவனுமே கருவுலையே முழுமையாகி முழு படைப்பாகத்தான் கருவை விட்டு என்ன செய்கிறது? முட்டையிலிருந்து வர்ற குஞ்சாக இருந்தாலும் சரி, கன்று இந்த மாதிரி மிருகங்களாக விலங்குகளாக கால்நடைகளாக இருந்தாலும் சரி, அது எப்படி பிறக்குதான்? முழுமை பெற்று பிறக்கிறது. மனுஷன் பூரா குறப்பிரசவமா தான் பிறக்கிறான். பத்து மாசத்துல பிறந்தா குறப்பிரசவம் தான். ஏன்? அவன் முழுமை அடைவதற்கு இன்னும் ரெண்டு வருஷம் கருவுல இருக்கணும். எப்ப நீங்க நடக்கிறீங்களோ அப்பதான் நீங்க முழுமை பெறீங்கன்னு அர்த்தம். எப்ப நீங்க நடக்கிற அளவுக்கு வர்றீங்களோ அப்பதான் முழுமை பெறுறீங்க. இப்ப மற்ற ஜீவன்கள் எல்லாம் முழுமை பெற்ற நிலையில் அது பிறக்கிறதுனால இவனுடைய தயவு தேவையில்லைன்னு கூட வாழ்ந்துடலாம். புருஷனுடைய தயவு இல்லாம நான் கன்றுக்குட்டி தூக்கிட போகணும், அதுவா ஓடுமே. ஒரு தாய் பசு வந்து கன்றுக்குட்டியை தூக்கி தூக்கி ஓட வேண்டிய தேவை இருக்குதா? கிடையாது. அது பாட்டுக்கு நினைச்சு தன்னால ஓடி வரும், தன்னால பாலை குடிக்கும், தன்னால போய் படுத்துக்கிறோம், தன்னால துள்ளி விளையாடுங்க. அது முழுமை அடைந்த பிறகு பிரசவிக்கிறது. அப்ப அதுக்கு வந்து புருஷன் தயவு தேவையில்லை. மனுஷனுக்கு எப்படி முழுமை பெறுவதற்கு முன்னாடி எல்லாம் நினைச்சிட்டான், முழுமை பெற்ற பிறகு பிரசவத்தாக்கியிருந்தா ஒரு பொம்பளை குலைக்க மாட்டான். முழுமை பெற்ற பிறகு இப்ப பிறக்கிற மாதிரி இன்னொரு நாலு மடங்கு நாலு மடங்கு சைஸ்ல ஒரு குழந்தை வயிற்றுல வளர்ந்தா என்ன கதிக்கு ஆகுறது? அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்? அதுக்கு முன்னாடி உள்ளுக்கு வச்சு ஒரு முக்கா காவாசி அளவுக்கு அவனை வச்சுப்புட்டு காது கேட்காத நிலையில, வாய் பேச முடியாத நிலையில, கையை காலை அசைக்க முடியுமே தவிர பிடிக்க முடியாத நிலையில, எஞ்சி உட்கார முடியாத நிலையில, நிக்க முடியாத நிலையில அதெல்லாம் ஒண்ணு வர வேண்டி இருக்கிறது. அதெல்லாம் கருவுலே வச்சு வளர்த்தா பயங்கரமான பிரச்சனையாகி போயிடும். அல்லாஹ் என்ன பண்றான்? அப்படி வளர்க்காம வெளியே வந்து வளர்ந்துட்டு போட்டு கருணைக்கு அவனு செஞ்சுட்டான். ஆனா அதனால நீங்க என்ன செய்ய வேண்டியிருக்கு? இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிரமப்பட வேண்டியிருக்கிறது. என்ன கூடுதல் சிரமம்? ஒரு கை குழந்தையை பராமரிக்கிற பெரிய கஷ்டம் இல்லையா? அப்ப ஆம்பளை தயவு இல்லாட்டி ரொம்ப கஷ்டங்கிற நிலையில் இருக்கிறீங்க. ஏதோ எந்திரிச்சு ஓடி போற பிள்ளைய பத்திங்கன்னு வைங்க, அப்ப நான் போடா அவன் புருஷன் தயவு தேவையில்லைன்ட்டு போயிடலாம். அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கிறான்? அதை தூக்கணும், கொஞ்சம் வச்சுக்கிட்டு இருக்கணும். ஒரு வினாடி என்ன பூ போல வைத்து தாங்கினாதான் அந்த குழந்தைய வளர்க்க முடியும். அந்த மாதிரி வந்து அப்ப அதையே உட்கார்ந்து இருந்தா வேற வேலை யார் பாக்குறது? அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலையில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கு அந்த ஆணுடைய உதவி தேவைங்கிறது எப்படி நியமிச்சிருக்கான்னு பாருங்க. அப்ப அந்த ஆண் உதவியெல்லாம் என்ன ஆகுறது? அவன் செய்யறான், அம்புடைய என்ன செய்யறான். இன்னும் சொல்ல போனால் இன்னொன்னு நீங்க பார்க்கணும். ஒரு பொம்புளை அவளுடைய பிள்ளைய வந்து கவனிக்கிறாள்ல, அதுக்கு ஆம்பளை கவனிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கிறது. ஒரு பொம்பளைக்கு வந்து அது தான் புள்ளதான் கன்ஃபார்மா தெரியும். அதுல யாருக்கா டவுட் வருமா? ஒரு பொம்பளைக்கு இது ஏன் புள்ளதாங்கிறதுல ஒரு பொம்பளைக்கு டவுட் வருமா? டவுட்டுக்கு முகாந்திரமே இல்லை. ஆம்பளையை பொறுத்த வரைக்கும் அவன் நம்புறான், அவனுக்கு தெரியாது. நீங்க சொல்றீங்க, நீங்க என்ன செய்றீங்க, இது உனக்கு தான் பிறந்தன்னு நீங்க சொல்றீங்களே தவிர அதை நம்புறானா இல்லையா? டிஎன்ஏ டெஸ்ட் இல்லையா? எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறான். இந்த பொம்பளையில வந்து ஆம்பளை மேல அப்படி சந்தேகப்படுறாங்க. ஆம்பளை வந்து தகுந்த ஒரு காரணம் இருந்தாலே தவிர இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் பசங்க சந்தேகப்பட மாட்டான். வழங்குதா? அவனை மாதிரி இந்த பிள்ளை இல்லாட்டாலும் சரி, உங்களை மாதிரி இல்லாட்டாலும் சரி, வேற மாதிரி இருந்தாலும் சரி, என் பிள்ளைன்னு ஒத்துக்கிறான். ஒத்துக்கிறானா இல்லையா? அப்ப எல்லா குடும்பங்கள்லையும் பார்க்கணும். நீங்க யோசிச்சு பார்க்கணும், நம்ம சொல்றதுல எவ்வளவு நம்புறான், நம்ம புள்ள ஓன் புள்ளதாண்டான்னு அவன்கிட்ட தூக்கி சொல்றோம், ஆமான்னு ஒத்துக்கிட்டு செய்யறானே, நம்ம எப்படி நன்றியா இருக்கணும், எப்படி விசுவாசமா இருக்கணும். அவனை மாதிரியே அச்சி அசலா இருந்தாலாவது நம்புறதுல பிரச்சனை இல்லை. அப்படித்தான் எல்லா பிள்ளையும் பிறக்குதா? அப்படி அப்பனுக்கு பிள்ளை தப்பாம அப்படி பிறக்கிற மாதிரி எத்தனை இருக்கு? ஒரு நூத்துல ஒண்ணு கூட இருக்காது. அதே மாதிரி இருக்கிறது. மீதி உள்ளதெல்லாம் ஏதாவது வித்தியாசமா இருக்கும். நாலு தலைமுறைக்கு முன்னாடி யார மாதிரியே பிறக்கும், நமக்கு யாருன வரையும் பார்த்திருக்க மாட்டோமா, இப்ப புது பிள்ளை மாதிரி தெரியும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஆ என் பிள்ளை தான். அப்ப பெண்கள் நினைச்சு பார்க்கணும், எவ்வளவு நம்பிக்கை கான்பிடண்டா அவன் ஏத்துக்கிறான். நம்ம சொல்ல நம்ம சொல்ல நம்பி இது உன் பிள்ளை தான் சொன்ன உடனே அது நெசமா அவன் பிள்ளை தான், சந்தேகம் வரலாம்லங்கிறேன். அதுக்காண்டி எல்லாம் தப்புன்னு சொல்ல வரல. கரெக்டா இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவனுக்கு தெரியுமா? வயிற்றுல சுமக்கிற உங்களுக்கு தெரியுது, உங்கள்ட்ட இருந்து வெளியே வர்றது தெரியுது, உங்க பிள்ளை தான் அது. வேற ஒரு பெண்ணிட்ட இருந்து உங்களுக்கு அது உங்களுக்கு கன்ஃபார்ம். ஆம்பளைக்கு எந்த விதமான கன்ஃபார்ம் கிடையாது, அது நம்பிக்கை. அப்ப என்ன ஒரு நம்பிக்கை எடுத்து பார்த்தால் கூட ஆண்கள் பெண்கள் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறாங்களா, பெண்கள் ஆண்கள் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க? எடை போட்டு பாருங்க. ஆண்கள் பெண்கள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை ரொம்ப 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 அபரிமிதமானது. அப்படி நம்புறான், என் புள்ளன்ட்டில என் புள்ளதான், என்ன வேண்டாலும் செய்வேன், அதுக்காக வேண்டி என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பேன், அதுக்காக நான் உழைக்குவேன், அவர் டாக்டராக்கி என்ஜினியர் ஆக்கி நான் பார்ப்பேங்கிறான், என்ன வேணாலும் செய்வேங்கிறான். அப்ப என்ன நினைச்சு பார்க்கணும், நம்ம பெத்தோம் மறுக்கவும் செய்யலாம்ல, அவன் நம்ம புள்ளன்னு ஏத்துக்கிறானே, எவ்வளவு நம்பிக்கை வச்சுக்கிறான் புருஷன் அப்படி நினைத்து பார்த்தார்களே ஆனால் இவர்கள் எப்படி நடக்கணும்? அப்ப ஆண்கள் செய்கிற அந்த தியாகங்களை, ஆண்கள் செய்கிற அந்த உதவிகளை வந்து பெண்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரத்தில் பார்த்துவிட்டு மற்ற விதிமுறைகளை காணலாம்.
திருக்குரான் தமிழாக்கம் பி ஜெயினுலாபிதீன்.
வெளிவந்துவிட்டது.
அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்,
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் முன்னூறு மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் எண்பத்தி மூன்று பார் மூன்று, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
phone six five six nine zero eight one zero.